ஓம் விநாயகா போற்றி. இப்பதிவில் நமது தெய்வாம்சம் பொருந்திய ஜோதிட ஆசான்கள், ஞானத்தால் அறிந்த ஞானிகள் கூறி சென்றுள்ள ஜோதிட சாஸ்திரத்தின் விதிகள் வழிமுறைகளின் அடிப்படையில் மட்டுமே இப்பதிவில் கருத்துக்கள் விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. பொதுவாக அனைவரும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நாளிலும் செயல்பட்டு எவ்வாறு பொருளாதார மேன்மையை அடைய முடியும், அதாவது தன சம்பத்து செல்வ ஐஸ்வர்யங்களை தரும் சம்பத்து தாரைகள் ரீதியாக எவ்வாறு செயல்படுவது, எவ்விதமான சூட்சமான வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதை அறிந்து செயல்பட்டால் முழுமையான பொருளாதார முன்னேற்றத்தை அனைவரும் அடைய முடியும். வழிகளை பார்ப்போம். பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் அனைவருமே ஜோதிடத்தின் பலன்களை அறிந்து சுப காரியங்களுக்கு முகூர்த்த நாட்களை தேர்ந்தெடுத்து நேரங்களையும் தேர்ந்தெடுக்கிறார்கள். அவ்வாறு ஒவ்வொரு நாளிலும் செவ்வாய் சனிக்கிழமைகளையும் தவிர்க்கிறார்கள். ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்க்கிறார்கள். இன்னும் பலர் கோச்சாரத்தில் ஏற்படும் ஏழரை சனியின் பாதிப்புகளுக்கு முன்னெச்சரிக்கையுடனும் கவனமுடனும் செயல்படுகிறார்கள். ஆனாலும் பயப்படுகிறார்கள். பயம் தேவையில்லை. சனி குறிப்பிட்ட ஜென்ம சனியில் மட்டுமே, அஷ்டம சனியில் மட்டுமே கடுமையான பாதிப்புகளை தரும். எனவே ஜென்மச்சனி அஷ்டம சனியின் காலத்தில் நூறு நாட்கள் செயல்பட வேண்டிய வழிமுறைகளை ஏழரை சனி ஜென்மச்சனி நடக்கும் நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் மற்றும் எனது நேரடி ஆய்வு, நட்பு ஜோதிடர்களின் ஆய்வுகள் ரீதியாக மூன்று வருடங்களாக ஆய்வு செய்து விளக்கமான தப்பிப்பது எப்படி என்னும் பதிவு போட்டுள்ளேன். படித்து கேட்டு பயன்பெறுங்கள். அதேபோல் குரு பலம் பற்றியும் துல்லியமான கால அளவுகளையும் குறிப்பிட்டு எனது பதிவில் அறிந்து எவ்வாறு செயல்பட்டு குரு பலம் காலத்தை பயன்படுத்த முடியும் என்பதையும் அறிந்து செயல்படுங்கள். அதேபோல் தாராபலம் பற்றி ஒரு முழு விளக்கம் பார்ப்போம். தாராபலம் என்றால் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மூன்று தாரைகளாக பிரித்துள்ளார்கள். ஒன்பது ஒன்பது தாரைகள் மூன்று தாரைகளாக பிரித்துள்ளார்கள். தாரை பகுதிகளாக, அதாவது ஒன்பது முதல் ஒன்பது தாரைகள் ஜென்ம தாரைகளாகவும், அடுத்த ஒன்பது தாரைகள் அணுஜென்ம தாரைகளாகவும், அடுத்த ஒன்பது தாரைகள் திருஜென்ம தாரைகளாகவும் பிரித்துள்ளார்கள். இதில் எவ்வாறு கூறப்பட்டுள்ளது என்றால், உங்கள் ஜென்ம நட்சத்திரம் முதல் ஒன்று பத்து பத்தொன்பதாவது நட்சத்திரங்களாக வரும் தாரைகள் ஜென்மத்தாரைகளாகும். இரண்டு பதினொன்று இருபதாவது வரும் நட்சத்திரங்கள் சம்பத்து தாரைகளாகும். மூணு பனிரெண்டு இருபத்தி ஒன்றாவது நட்சத்திரங்கள் விபத்து தாரைகளாகவும், நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு நட்சத்திரங்கள் சேமம் தாரைகளாகவும், ஐந்து பதினாலு இருபத்தி மூணு தாரைகள் பிரத்யேக தாரைகளாகவும், ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு சாதகம் தாரைகளாகவும், ஏழு பதினாறு இருபத்தஞ்சி வதை தாரைகளாகவும், எட்டு பதினேழு இருபத்தி ஆறு மைத்திர தாரைகளாகவும், ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு பரம மைத்திர தாரைகளாகவும் குறிக்கப்பட்டுள்ளது. இப்பதிவில் சம்பத்து தாரை என்னும் பகுதியை பார்ப்போம். சம்பத்து தாரை என்றால் இரண்டு பதினொன்று இருபதாவது தாரைகளாக வரும் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு. அந்த தாரைகள் என்ன பலன்களை தரும் என்றால் தனம், தானியம், பொன், பொருள், சம்பத்து, செல்வம், அதேபோல் பூமி, புத்திரம், புகழ், வீடு, வாகனம், கால்நடை மற்றும் பதவிகளையும் குறிக்கும் அம்சங்கள், ஐஸ்வர்ய அம்சங்களை குறிக்கும் தாரையாகும். இந்த தாரை வரும் நட்சத்திர நாட்கள் மூன்று நாட்களில் வரும். அந்த நாட்களில் நீங்கள் இதற்குண்டான முயற்சிகளில் செயல்பட்டால் நிச்சயமாக நீங்கள் மேன்மையான பலன்களை அடைய முடியும். உங்கள் சுய ஜாதக ரீதியாக ரெண்டு ஒம்பது பதினொன்றாம் இடங்கள் தனஸ்தானங்களாகும். பொதுவாக குரு தனக்காரகன், மற்ற சுப கிரகங்கள் பொருளாதார புழக்கத்தை, பண புழக்கத்தை தரும் கிரகங்களாகும். எனவே அந்த காலங்களில் நீங்கள் செயல்படுவதும் சிறப்பாகும். எப்படியும் உங்களுக்கு ஒவ்வொரு நாளிலும் குரு சுக்கிர ஓரைகள் சுப்பர்களின் ஓரைகளிலும் செயல்பட்டாலும் அந்த பலன்களை ஓரளவுக்கு அசுப காலங்களிலும் நீங்கள் அடைய முடியும். யோக காலங்களில் செயல்பட்டால் முழு யோக பலன்களை அடையலாம். அசுப காலங்களில் செயல்பட்டால் ஓரளவு நம் வாழ்க்கை ஆதாரத்திற்கு, அதாவது வாழ்வாதாரத்திற்கு தேவையான அடிப்படை தேவைகள் ரீதியான பொருளாதார முன்னேற்றத்தை உறுதியாக நமக்கு அந்த நாட்களில் தரும் என்பது நம்ம ஜோதிட ஞானிகள் கூறியுள்ளார்கள். எனவே தன சம்பத்து தரும், ஐஸ்வர்ய செல்வங்களை தரும் சம்பத்து தாரையில் நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு பொருளாதார மேன்மையை உறுதியாக தரும் என்பது சர்வ நிச்சயமான உண்மையாகும். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் ஐஸ்வர்ய சம்பத்துகளை பெற அந்த நாட்களில் முக்கியமாக அந்த மூன்று உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக ஒவ்வொருவருக்கும் மும்மூன்று நட்சத்திரங்களை பட்டியலிட்டு கூறப்பட்டுள்ளது. அந்த நட்சத்திரங்களை அறிந்து நீங்கள் அந்த நாட்களில் செயல்பட்டால், இந்த காரியங்களுக்காக நீங்கள் அந்த நாட்களில் செயல்பட்டால் நல்ல மேன்மையான நல்ல பலன்களை தரும். இந்த நட்சத்திர நாட்களில் வழிபட வேண்டிய முறைகளையும் பின்பகுதியில் குறிப்பிட்டுள்ளேன். எனவே ஒவ்வொருவரும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் எந்தெந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு சம்பத்து தாரைகளாக வரும் என்னும் பட்டியல் விளக்கமாக பதிவில் போடப்பட்டுள்ளது. எனவே ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் உங்களுடைய சம்பத்து தாரைகளை அறிந்து கொள்ளுங்கள்.
அந்த நாளில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் அந்த நாட்களை கேலண்டர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம், பஞ்சாங்கத்தில் தெரிந்து கொள்ளலாம். எனவே எவ்வித வழிமுறைகளாவது நீங்கள் த தெரிந்து கொண்டு அந்த நாட்களில் பொருளாதார மேன்மை ஏற்படும் முயற்சிகளில் செயல்படுங்கள். உங்கள் சுய ஜாதக ரீதியான அமைப்புகளுக்கேற்ற முழு யோக பலன்களை உறுதியாக உங்களால் பெற முடியும். எனவே இந்த நட்சத்திரத்தின் அதிபதிகளையும் நவகிரக கிரகங்களையும் பின்பதிவில் குறிப்பிட்டுள்ளேன். எனவே அவைகளையும் அறிந்து நீங்கள் செயல்படுவதும் அவசியமாகும். ஒவ்வொருவரும் ராசி அதிபதியும் இந்த நட்சத்திர அதிபதியும் நட்பானால் கூடுதலான யோகங்களை பெறுவீர்கள். தாரை அதிபதி என்று ஒருவர் உண்டு. அந்த தாரை அதிபதியும் லக்ன அதிபதியும் நட்புலா நட்பானால் அதி அதி கூடுதலான நன்மைகளை பெற முடியும். இதை உங்கள் லக்னம் ரீதியாக அறிந்துதான் அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். எனவே ஒவ்வொருவரும் இந்த ஜாதக ரீதியாக நடக்கும் தசாபுத்தி பலன்களின் அடிப்படையில் செயல்படுங்கள். முக்கியமாக ஜாதகத்தில் ரெண்டு ஒம்பது பதினொன்றாம் அதிபதிகளின் தசாபுத்தி அந்தர சூட்சும காலங்கள் எப்பொழுது வருகிறது என்பதையும் அறிந்து கொண்டால் சிறப்பாகும். அல்லது ஒவ்வொரு நாளிலும் குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் புதனின் ஹோரைகளை பயன்படுத்தி நீங்கள் இந்த பொருளாதார முன்னேற்றம் தரும் இந்த நாட்களில் அதற்குண்டான முயற்சியில் செயல்படுங்கள். இப்பொழுது காண்பது நீங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் அதனுடைய கிரகங்களையும் அந்த அதிபதி அதிதேவதையும் குறிப்பிட்டேன். சம்பத்து தாரைகளுக்கு உண்டான கிரக வழிபாடும் அதிப அதி தேவதை வழிபாடுகளையும் நீங்கள் மே குறிப்பிட்டுள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் வரிசையாக கூறியுள்ளேன். எனவே ஒவ்வொருவரும் அறிந்து கிரகத்தையும் அதிதேவதையும் அந்த நாளில் வழிபட்டு தன சம்பத்து தேவையான முயற்சிகளில் செயல்பட்டால் உறுதியான வெற்றிகளை பெற முடியும். எனவே ஒவ்வொருவரும் நீங்கள் நட்சத்திரங்களையும் அறிந்து கொள்ளுங்கள், கிரகத்தையும் அறிந்து கொண்டு அதிதேவதையும் அறிந்து கொள்ளுங்கள். பொதுவாக இந்த தாரை அதிபதியாக கூறப்படுவோர் புதனாகும். சம்பத்து தாரைக்கு அதிபதி புதனாகும். அதனுடைய அதிதேவதை விஷ்ணு மற்றும் அம்சங்களையும் பதிவில் படத்தில் கூறியுள்ளேன். விளக்கமாக அறிந்து அவைகளையும் பயன்படுத்தி செயல்பட்டீர்கள் என்றால் முழுமையான யோக பலன்களை நீங்கள் பெற முடியும். அதாவது ஜாதக ரீதியாக உங்களுக்குள்ள முழு அமைப்பு யோகத்தையும் நீங்கள் இந்த வழிமுறைகளை சரியாக பின்பற்றி நடந்தால் அடைய முடியும். எனவே அடைந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.